யாருக்கு ஏதாவது துவா கேட்டாரோ அவர் வந்து ஏதோ ஒரு கொடுக்கல் கொடுக்கலாங்கல்ல இல்ல நெருக்க இவர் நல்லவரா மாறிட்டு வரணும் இப்ப இவ்வளவு நாள் துவா கேட்டார் தானே அல்லா தாட்ட என்ன கேட்டாரா அவனை அலி அவனை நாசமாக்கணும்னு அழிச்சு இப்ப இப்போ நிலைமை என்ன யாரா அழிக்காத என்னோடய வச்சிரு அப்படித்தான் நினைக்கிறது அப்ப அணியாமலை எதிராக துவா கேட்கும்போது முதல்ல என்ன நினைக்கணும் நான் இதுல உறுதியாயிருப்பேனா இதுல இருப்பேனா இல்லேன்னா அல்ல என்ன சொல்றான் அநியாயம் இளைத்தவர்களுக்கு சார்பாக நடக்க வேண்டாம் உங்களுக்கு சேர்த்து தண்டனை வரு முன்னார் உங்களுக்கும் நரக வேதனை நரக தண்டனை வரும் அப்படின்றான் அநியாய காரண பேசனலான ஒரு அநியாய காரணம் இல்ல ஏற்படாத அடிப்படையில திருப்பி சேரக்கூடாது சலத்தோடைய முடிச்சிடும் நீங்க அநியாயம் சாபம் எல்லாம் செஞ்சுட்டு திருப்பி சேர்ந்தா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தண்டனை வருமான ஒரு பெண்மணி வாகனத்துல போய் கேட்டிருக்கிறான் அது வாகனம் அசையல அப்ப சபிச்சிட்டாங்க இந்த வாகனத்தை அது குதிரையா குதிரையோ அது கழுதையா சபிக்கிறாங்க என்ன இப்படி இந்த டைம்ல இந்த வேலை செய்தாங்க அங்க சொன்னாங்க அந்த பெண்மணி இறங்க பொருள்களை சபிக்கப்பட்ட வாகனம்